அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வருஷம் கன்னி ராசிக்காரங்களுக்கு சாதாரண வருஷம் கிடையாது. இது ஒரு கிளியரிங் வருஷம், ஒரு ஃபில்டர் வருஷம், ஒரு உண்மை முகங்களை வெளிக்கொண்டு வர்ற வருஷம். இதுவரைக்கும் நீங்க உறவுன்னு நினைச்சு சுமந்துக்கிட்டு வந்த பல விஷயங்கள் உண்மையில உறவா இல்ல. அது உங்களோட பழக்கம், பழைய பயம், தனிமையை தாங்க முடியாத மனநிலை, அல்லது இவங்க இல்லாம நான் எப்படி இருப்பேன் அப்படிங்கிற ஒரு அடிமைத்தனம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த எல்லா கண்ணாடிகளையும் உடைக்க ஆரம்பிக்கும். இந்த வீடியோ முழுக்க கவனிச்சு பாருங்க. ஏன்னா எந்த காலகட்டத்துல இந்த பிரிவு தெளிவா உருவாகும், அது சண்டையோட வருமா இல்ல அமைதியா நடக்குமா, அந்த உறவு நீங்கினதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுது, மனசு எப்படி லைட்டா மாறப்போகுது, அந்த உண்மையான பதிலை நான் இறுதியில தெளிவா சொல்ல போறேன். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கன்னிராசிக்காரர்களே, ஒரு விஷயத்தை இங்க முதல்ல தெளிவா சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு நல்ல மாற்றம் வர வாய்ப்பு இருக்கு. கடவுளின் துணையும் உங்களுக்கு இருக்கும். கிரகங்களின் ஆதரவும் மெதுவா உங்க பக்கம் திரும்பும். ஆனா ஒரே ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். நீங்க உங்களை அதிகமா குறை சொல்றதை நிறுத்தணும். வாழ்க்கை எல்லாருக்கும் ஒரே வேகத்துல நகராது. சில பேருக்கு விஷயங்கள் சுலபமா சரியாகும். சில பேருக்கு அதே விஷயம் நேரம் எடுத்து புரிய வைக்கும். அதுக்காக மத்தவங்களோட வாழ்க்கையை உங்க வாழ்க்கையோட ஒப்பிட்டு உங்களை நீங்களே அழுத்திக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு பாதை இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு நேரம் இருக்கு. அந்த நேரம் வீணா போகல. கன்னி ராசிக்காரர்களே, இந்த பதிவு எல்லாருக்குமானது இல்லை. இரு ஆயிரத்து இருபத்தி ஆறில் என் வாழ்க்கையை நிதானமா சரியான திசையில மாத்தணும்னு உண்மையா நினைக்கிறவங்களுக்கு தான். நான் எங்க தப்பு செய்யறேன்னு புரிஞ்சுக்க தயாரா இருக்கேன், மனசுக்குள்ள நேர்மையா ஒத்துக்கிறவங்களுக்கு தான் இது. இந்த ஜோதிட பதிவு சும்மா ஒரு கணிப்பு பேச்சு இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கன்னி ராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கலாம், எதை எதிர்பார்க்கலாம், எதை எதிர்பார்க்க கூடாது, நீங்க எங்க அதிகமா யோசிச்சு உங்களை நிறுத்திக்கிட்டீங்க, அந்த பழக்கங்கள் உங்க வாழ்க்கையை எப்படி பாதிச்சது, இதையெல்லாம் சுத்தி வளைக்காம அலங்காரம் இல்லாம நேரடியாவே பேச போறோம். ஒரு விஷயம் நேர்மையா சொல்லணும். இதை கேட்டதும் உங்க வாழ்க்கை உடனே மாறிடும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா உங்க வாழ்க்கையை மாத்திக்கொள்ள வழி இருக்கு. அந்த வழியை புரிஞ்சுக்க இது உதவும். அந்த மாற்றத்தை செய்யற சக்தி உங்களுக்குள்ளேயே இருக்கு. கன்னி ராசிக்காரங்களே, இதை அவசரமா கேட்காதீங்க. மனசை அமைதியா வச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமா கேளுங்க. கடைசி வரைக்கும் நிதானமா பாருங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஒரு முடிவு இல்லை. அது உங்க வாழ்க்கை ஒழுங்கா நகர ஆரம்பிக்கிற ஒரு புதிய கட்டம். கவனமா கேளுங்க கன்னிராசிக்காரர்களே, இதுவரைக்கும் வாழ்க்கை ஏன் இப்படியே நகர்ந்தது? புதன் கிரகம் வாழ்க்கை உண்மை. கன்னிராசிக்காரர்களே, இந்த பகுதியில உணர்ச்சியை தூண்டுற பேச்சு இல்லை, பயம் காட்டுற வார்த்தைகள் இல்லை, பெரிய தத்துவ சொற்களும் இல்லை. வருடம் வருடமா உங்க வாழ்க்கை எப்படி போனது, ஏன் சில விஷயங்கள் சரியா திட்டமிட்டும் எதிர்பார்த்த மாதிரி முடிவுக்கு வரல, ஏன் நான் எல்லாத்தையும் சரியா செஞ்சேன் ஆனா வாழ்க்கை மட்டும் என் கட்டுப்பாட்டில வரலன்ற உணர்வு வந்தது. இதையெல்லாம் மெதுவா நேரடியா உண்மையா புரிய வைக்கதான் இந்த பகுதி. முதல்ல ஒரு முக்கியமான உண்மை, கன்னி ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கை ஒரே நாள்ல சிதறியதில்லை.
பல பேருக்கு மாதிரி ஒரே பெரிய தவறு எல்லாத்தையும் உடைக்கல. உங்க வாழ்க்கை ஒழுங்காதான் இருந்தது. ஆனா அதிக ஒழுங்கு உங்களை உங்களுக்குள்ள சிறைபிடிச்சது. அதனாலதான் உங்களுக்கு ஒரு உள்ளார்ந்த குழப்பம் பல வருஷங்களா ஓடிக்கிட்டே இருக்கு. நான் அதிகமா யோசிக்கிறேனா? நான் சரியா வாழ்றேனா? எல்லாத்தையும் கவனிக்கிறேன், ஆனா நான் சந்தோஷமா இருக்கேனா? இந்த கேள்விகள் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, நீண்ட காலமா உங்க மனசுக்குள்ள அமைதியா சத்தம் ஓடிக்கிட்டே இருக்கு. புதன் கிரகம் உண்மையில என்ன செய்யுது? கன்னி ராசிக்காரர்களின் முக்கிய கிரகம் புதன். புதன் என்ன தரும்? கூர்மையான சிந்தனை, விஷயங்களை நுணுக்கமா பார்க்கும் திறன், சரி தவறு பிரிக்கிற அறிவு, பொறுப்பு உணர்வு, ஒழுங்கு, திட்டமிடல். ஆனா அதே புதன் ஒரு விஷயத்தை அதிகமா செய்யும். மனசை எப்போதும் ஆய்வு நிலையில் வைத்திருக்கும். அதனாலதான் கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கை வெளியில பார்த்தா ஒழுங்கா சீரா பிரச்சனை இல்லாத மாதிரி தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள மனம் அவ்வளவு எளிதா ஓய்வு எடுக்காது. இரண்டாயிரத்து பதினைந்து முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை பொறுப்பு அதிகம், நிம்மதி குறைவு. இந்த காலத்துல பல கன்னி ராசிக்காரர்கள் இந்த மாதிரி அனுபவிச்சிருப்பீங்க. வேலை சரியா நடந்தது, பொறுப்புகள் கூடினது, குடும்பம் சூழல் மீது கவனம் அதிகம். ஆனா உங்களுக்கான சந்தோஷம் பின்னால தள்ளப்பட்டது. பெரிய தோல்வி இல்லை, பெரிய வெற்றியும் இல்லை. ஆனா எல்லாம் சரியா இருக்கே, ஆனா மனசு ஏன் காலியா இருக்கு என்ற உணர்வு. இந்த காலத்துல புதன் உங்களை பொறுப்பு என்ற பெயரில் உங்களை மறக்க வைத்தது. இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று வரை மிக அதிக யோசனை, குறைந்த தீர்வு. இந்த காலத்துல பல கன்னிராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை அதிகமா செஞ்சிருப்பீங்க. எல்லாத்தையும் முன்னாடியே யோசிச்சது, எல்லா தவறும் நடக்காம இருக்க முயற்சி செய்தது. ஆனா அதனால ஒரு சிக்கல், முடிவுகள் தாமதமானது, வாய்ப்புகள் கையில இருந்து மெதுவா நழுவியது. இந்த நேரத்துல உங்க மனசுக்குள்ள இந்த கேள்வி வந்திருக்கும், நான் அதிகமா கவனமா இருந்ததால வாழ்க்கை நின்னுட்டதா? இந்த காலத்துல புதன் மற்றும் சனியின் சார்ந்த நிலைகள் உங்களுக்கு பொறுமையை கற்றுக் கொடுக்க வந்தது. ஆனால் அந்த பொறுமை உங்களுக்கு சோர்வா தோன்றியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை உள்ளார்ந்த அழுத்தம், வெளிப்படையான அமைதி. இந்த காலம் கன்னிராசிக்காரர்களுக்கு மனசுக்கே கடினமானது. வெளியில வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருந்தது, ஆனா உள்ளுக்குள்ள ஒரு நிறுத்தம். நான் சரியா செய்யறேனா? என் முடிவுகள் ஏன் பலன் தரல? என்னை யாரும் புரிஞ்சுக்கிறாங்களா? இந்த கேள்விகள் மனசை மெதுவா கனமாக்கியது. இந்த காலத்துல ராகு சார்ந்த தாக்கம் உங்க மனசை அதிகமா குழப்பியது. எதை பிடிக்கணும், எதை விடணும், தெளிவு உடனே வரல. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ளுக்குள்ள மாற்றம், வெளியில ஒழுங்கு. இந்த காலம் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான கட்டம். ஏன்னா இந்த நேரத்துல இந்த உணர்வு தெளிவா வந்திருக்கும். நான் எல்லாத்தையும் சரியா செய்றேன், ஆனா என்ன நான் ரசிக்கல. அனுபவம் இருக்கு, அறிவு இருக்கு, பொறுப்பு இருக்கு, ஆனா மனநிறைவு இல்ல. இது பலவீனம் இல்லை, இது தோல்வி இல்ல. இது உங்க மனசு அதிக கட்டுப்பாட்டில் இருந்து விடுபட தயாராகி கிட்டிருந்த ஒரு காலம். வாழ்க்கை உண்மை. நீங்க எங்க சிக்கினீங்க? கன்னி ராசிக்காரர்களே, நேர்மையா சொல்றேன். நீங்க உங்களை அதிகமா ஆய்வு செஞ்சீங்க. தவறு வரக்கூடாதுன்னு வாழ்க்கையையே அளந்து பார்த்தீங்க. சந்தோஷத்துக்கு பதிலா சரியானது என்னன்னு அதிகமா கவனம் வச்சீங்க.
இதெல்லாம் உங்க குற்றம் இல்லை, இது புதன் கிரகத்தின் இயல்பு. ஆனா அந்த இயல்புக்கு எல்லை வைக்காம வாழ்ந்ததால வாழ்க்கை சுமையா உணரப்பட்டது. இரண்டாயிரத்து பதினைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நடந்தது எதுவும் தண்டனை இல்லை. அது ஒரு நீண்ட மனநிலை முதிர்ச்சி காலம். நீங்க எதை விட்டு கொடுப்பது, நீங்க எதை கட்டுப்படுத்தாமல் விடுவது, நீங்க எப்பொழுது உங்களுக்காக வாழ ஆரம்பிப்பது, இந்த கேள்விகளுக்கான பதில் உங்களுக்குள்ள உருவாக வேண்டிய காலம்தான் இது. கன்னி ராசிக்காரர்கள் நாமே என்ன தவறு செய்கிறோம்? நடைமுறை மனநிலை காரணங்கள். கன்னி ராசிக்காரர்களே, இந்த பகுதி வாழ்க்கையை குறை சொல்ல வரல. சூழ்நிலை, மனிதர்கள், காலம் இவைகளின் தவறு சொல்றதுக்கு பதிலா நாமே எங்கெங்க நம்ம வாழ்க்கையை நிறுத்திக்கிட்டோம் என்று புரிய வைக்கதான். ஏன்னா கன்னி ராசிக்காரர்களின் பெரிய சிக்கல் வெளியில இல்ல, உள்ளுக்குள்ளதான். முதல்ல ஒரு உண்மை, கன்னி ராசிக்காரர்களே, நீங்க சோம்பேறி இல்ல, அலட்சியமானவர் இல்ல, பொறுப்பு இல்லாதவரும் இல்ல. ஆனா நீங்க உங்களை அதிகமா கட்டுப்படுத்திக்கிறீங்க. அந்த கட்டுப்பாடு மெதுவா வாழ்க்கையை கனமாக்குது. நடைமுறை தவறு ஒன்று, எல்லாம் சரியா இருக்கணும்னு நினைச்சு ஒன்னும் தொடங்காம இருக்குது. கன்னி ராசிக்காரர்களே, நீங்க ஒரு விஷயத்தை தொடங்க முன்னாடி இந்த மாதிரி யோசிப்பீங்க. இது முழுசா சரியா இருக்கணும், பின்னாடி பிரச்சனை வரக்கூடாது, என்னால இதை நீண்ட காலம் செய்ய முடியுமா? இந்த யோசனை உங்களை பாதுகாக்க வரல, உங்களை நிறுத்துது. பல நேரம் வாய்ப்பு வந்திருக்கும், ஆனா நீங்க இன்னும் யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த இடைவெளியில வாழ்க்கை முன்னாடி நகர்ந்திருக்கும். நடைமுறை தவறு இரண்டு, சின்ன தவறையே பெரிய தோல்வி மாதிரி எடுத்துக்கிறது. கன்னி ராசிக்காரர்களே, நீங்க ஒரு சின்ன தவறு செஞ்சாலும் மனசுக்குள்ள இப்படி ஓடும். நானே இப்படி செய்யக்கூடாது, என்னால இதை கூட சரியா செய்ய முடியல, நான் ஏன் இப்படி சொதப்புறேன்? இந்த வார்த்தைகள் வெளியில யாரும் சொல்ல மாட்டாங்க, நீங்களே உங்களுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. இதனால தன்னம்பிக்கை குறையும், அடுத்த முயற்சி பயம் தரும். நடைமுறை தவறு மூன்று, உங்களை வேலை, பொறுப்பு என்னும் அடையாளத்துக்குள்ள மூடி வைப்பது. கன்னி ராசிக்காரர்களே, பல நேரம் உங்க வாழ்க்கை இந்த மாதிரி இருக்கும். வேலை, வாழ்க்கை, பொறுப்பு, அடையாளம், ஒழுங்கு, மதிப்பு. இதுல உங்களை ஒரு மனிதனா பார்க்கிற இடம் மெதுவா மறையும். ஓய்வு எடுத்தா குற்ற உணர்வு, சும்மா இருந்தா அவசியம் இல்லாத கவலை. இதெல்லாம் உடம்பையும் மனசையும் சோர்வடைய வைக்கும். மனநிலை தவறு ஒன்று, எல்லாத்தையும் நீங்களே கையாளணும்னு நினைக்கிறது. கன்னி ராசிக்காரர்களே, நீங்க உதவி கேட்க சிரமப்படுவீங்க. நான் பார்த்துக்கிறேன், இது என் பொறுப்பு. இந்த மனநிலை உங்களை வலிமையா காட்டும், ஆனா உள்ளுக்குள்ள சுமையை கூட்டும். உதவி கேட்பது பலவீனம் இல்லை, பகிர்ந்து கொள்வது தோல்வி அல்ல. இந்த உண்மையை நீங்க தாமதமா புரிஞ்சுக்கிறீங்க. மனநிலை தவறு இரண்டு, உங்களை மற்றவங்களோட மௌனமா ஒப்பிடுறது. கன்னி ராசிக்காரங்களே, நீங்க வெளியில ஒப்பிட மாட்டீங்க, ஆனா உள்ளுக்குள்ள இந்த எண்ணம் ஓடும். அவனுக்கு எல்லாம் சுலபமா நடக்குதே, அவளுக்கு இவ்வளவு சீக்கிரம் முன்னேற்றம், நான் ஏன் இன்னும் இங்கே இருக்கேன்? இந்த ஒப்பீடு உங்களை அவமானப்படுத்த வரல, உங்களை சின்னதாக்குது. மனநிலை தவறு மூன்று, சந்தோஷத்தை பின்னாடி தள்ளி வைப்பது. கன்னி ராசிக்காரர்களே, நீங்க இப்படி நினைப்பீங்க, இது சரியாகட்டும், அப்புறம் சந்தோஷம், அது முடிஞ்சதும் ஓய்வு. ஆனா வாழ்க்கை எப்போதும் அப்புறம்னு சொல்லிக்கிட்டே போகாது. சந்தோஷத்தை தள்ளி வைக்கிற பழக்கம் மனசை உலர வைக்கும்.
இந்த எல்லா தவறுகளின் ஒரே மைய காரணம் அதிக கட்டுப்பாடு, அதிக ஆய்வு, அதிக சுய விமர்சனம். இது உங்க குற்றம் அல்ல, இது புதன் கிரகத்தின் இயல்பு. ஆனா அந்த இயல்புக்கு எல்லை வைக்காததால வாழ்க்கை நிம்மதியை குறைச்சது. கன்னி ராசிக்காரர்களே, நீங்க உங்களை மாத்தணும்னு அவசியம் இல்ல, உங்களை அதிகமா கட்டுப்படுத்துறத குறைச்சாலே போதும். அப்பதான் வாழ்க்கை மெதுவா சரியான ஓட்டத்துக்கு வர ஆரம்பிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கன்னி ராசிக்காரர்களுக்கு கிரக மாற்றம் என்ன தரப்போகுது? உண்மை நடைமுறை விளக்கம். கன்னி ராசிக்காரர்களே, இந்த பகுதி அதிர்ஷ்டம் வந்துரும்னு கற்பனை பேசுறது இல்ல. ஒரு மாயாஜால வருடம் இல்ல, ஒரே நாள்ல எல்லாம் மாறிடும்னு சொல்ல வரல. ஆனா கடந்த பல வருடங்களா உங்க வாழ்க்கையை அழுத்தி வச்சிருந்த ஒரு பிடி மெதுவா தளர ஆரம்பிக்குது. அதுதான் இந்த வருடத்தின் முக்கிய உண்மை. முதல்ல ஒரு தெளிவான விஷயம், கன்னி ராசிக்காரர்களே, வேகம் அதிகம் இருக்காது, அவசர முன்னேற்றம் இருக்காது, திடீர் லாபம் எதிர்பார்க்க வேண்டாம். ஆனா தெளிவு வரும், சரியான திசை புரியும், மனசு சுமை குறையும். இதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் மைய கருத்து. புதன் கிரகம் உங்க அடிப்படை சக்தி. கன்னி ராசிக்காரர்களின் முக்கிய கிரகம் புதன். புதன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு என்ன செய்யும்? மனசை ஒழுங்குபடுத்தும், சிதறிய யோசனைகளை ஒரே நேர்கோட்டிற்கு கொண்டு வரும். எது தேவையோ எது வேண்டாமோன்னு பிரிச்சு காட்டும். கடந்த வருஷங்கள்ல புதன் உங்களை அதிகமா யோசிக்க வச்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதே புதன் யோசனையை நடவடிக்கையா மாற்ற சொல்லும். சனி கிரகம் அழுத்தத்திலிருந்து ஒழுங்குக்கு. கன்னி ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்து பத்தொன்பதுக்கு பிறகு சனி உங்களை ரொம்ப சோதிச்சிருக்கும். பொறுப்பு அதிகம், மனசு கனமா இருந்தது. நான் சரியாதான் செய்றேன், ஆனா பலன் ஏன் வரலன்னு தோணிய காலம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனி ஒரு விஷயத்தை மட்டும் கேட்கும். நீ இதை நீண்ட காலம் செய்ய தயாரா? அதாவது சின்ன முயற்சி இல்ல, தொடர்ச்சியான முயற்சி. நீங்க ஒழுங்கா ஒரே விஷயத்துல நிலைத்தா சனி உங்களை தடுக்க மாட்டான். குரு கிரகம் மெதுவான நம்பிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிக சத்தம் போடாது. பெரிய வாய்ப்புகள் திடீர்னு வராது. எல்லாரும் பாராட்டுற வெற்றி இருக்காது. ஆனா நான் சரியான பாதையில இருக்கேன்னு உள்ளுக்குள்ள ஒரு நம்பிக்கை உருவாகும். சரியான மனிதர்கள் மெதுவா உங்க வாழ்க்கைக்குள்ள வருவாங்க. தேவையில்லாத உறவுகள் தானா விலகும். இதுவே குரு தர்ற உண்மையான வளர்ச்சி. செவ்வாய் கிரகம் அவசரம் இல்லாத சக்தி. கன்னி ராசிக்காரர்களே, செவ்வாய் உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு எச்சரிக்கை தரும். கோபத்துல முடிவு எடுக்காதீங்க, உடனடி ரிசல்ட்டை எதிர்பார்க்காதீங்க, இப்பவே நடக்கணும்னு உங்களை தள்ளாதீங்க. செவ்வாய் சக்தி தரும், ஆனா அதை ஒழுங்கோட பயன்படுத்தணும். ராகு கேது பழைய சிந்தனை உடைப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ராகு கேது உங்க வாழ்க்கையில ஒரு முக்கிய வேலை செய்யும். பழைய பயங்கள், நான் இதுக்கு தகுதி இல்லை, இது எனக்கு வராது அப்படின்னு இருந்த உள்ளார்ந்த நம்பிக்கைகளை உடைக்கும். ஆனா அது அமைதியா நடக்கும். சத்தம் இல்ல, வெளிப்படையான சண்டை இல்ல, உள்ளுக்குள்ள மாற்றம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏன் எல்லாம் மெதுவா நடக்குது? கன்னி ராசிக்காரர்களே, இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஒரு அடித்தள வருடம், ஃபவுண்டேஷன் இயர். அடித்தளம் மெதுவா போடப்படும், மேலே கட்டிடம் பின்னாடி வரும். கன்னி ராசிக்காரர்களுக்கு மிராக்கிள் இல்லை, டிராமா இல்லை, ஆனா மன அமைதி அதிகம். சுயநம்பிக்கை மெதுவா வளரும். வாழ்க்கை சிதறாம ஒரு கோட்ல நகரும். இதுதான் இந்த வருடத்தின் உண்மையான பலன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னி ராசிக்காரர்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, நடைமுறை வழிகாட்டல். கன்னி ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஒரு வேக வெற்றி தரும் வருடம் இல்லை.
இது உங்களை ஒழுங்குபடுத்தும் வருடம். உங்க வாழ்க்கையில சிதறி போன இடங்களை திரும்ப சேர்க்கும் வருடம். அதனால நீங்க செய்யும் ஒவ்வொரு முடிவும் மெதுவா, திட்டமா, நீண்ட காலம் நினைச்சு எடுக்க வேண்டிய வருடம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலில் செய்ய வேண்டியது பரிபூரணமாய் இருக்கணும். பர்ஃபெக்ட் என்று நினைப்பதை விட்டு விடுங்க. கன்னிராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கை முழுக்க ஒரு பழக்கம் இருந்திருக்கும். எல்லாம் சரியா இருக்கணும், தவறு வரக்கூடாது, யாரும் குறை சொல்லக்கூடாது. இந்த எண்ணமே உங்களை அதிகமா யோசிக்க வச்சு குறைவா முன்னேற வச்சது. இந்த மனநிலையை கட்டாயமா மாத்தணும். நூறு சதவீதம் சரியா செய்யணும்னு காத்திருக்காதீங்க. அறுபது சதவீதம் சரியா இருந்தாலும் தொடங்க கத்துக்கோங்க. முன்னேற்றம் பரிபூரணத்துல இல்ல, தொடக்கத்துல தான் இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செய்யக்கூடாத முதல் விஷயம், உங்களை நீங்களே அதிகமா குறை சொல்லாதீங்க. கன்னி ராசிக்காரர்களே, நீங்க யாரையும் அதிகமா விமர்சிக்க மாட்டீங்க. ஆனா உங்களை மட்டும் கடுமையா விமர்சிப்பீங்க. இது போதாது, நான் இன்னும் நல்லா செய்யணும், இதுல நான் தோல்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த பழக்கம் உங்களை முன்னேற விடாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், யோசனைக்கு ஒரு எல்லையை வையுங்க. கன்னி ராசிக்காரர்களே, நீங்க யோசிக்கிற அளவுக்கு செயல்பட மாட்டீங்க. முடிவு எடுக்க முன்னாடி பத்து தடவை யோசிப்பீங்க. முடிவு எடுத்த பிறகும் திரும்ப திரும்ப சந்தேகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த பழக்கம் வந்து கட்டாயமா குறையணும். ஒரு முடிவை எடுத்தா அதுக்கு குறைஞ்சது மூணு மாசம் நேரம் கொடுங்க. நடுவுல வந்து திரும்ப திரும்ப மனம் மாற விடாதீங்க. ஒழுங்கான வாழ்க்கை ஒழுங்கான முடிவுல இருந்து தான் வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கட்டாயமா தவிர்க்க வேண்டியது, எல்லாத்தையும் தனியா சுமக்காதீங்க. கன்னி ராசிக்காரர்களே, நீங்க எல்லாத்தையும் உங்க மேலேயே எடுத்துக்குவீங்க. வேலை, குடும்ப பொறுப்பு, பிறர் தவறு கூட நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே உங்களை அழுத்திக்கிட்டீங்க. இந்த பழக்கம் மாறணும். உதவி கேட்கிறது பலவீனம் இல்லை, பகிர்ந்து கொள்வது தோல்வி இல்லை. வேலை தொழில் விஷயத்துல கன்னிராசிக்காரர்களே ஒரு உண்மை புரியும். ஒரே வேலை உங்களை மன நிம்மதியா வச்சிருக்காது. ஆனா ஒழுங்கான வேலை உங்களை நிலைப்படுத்தும். அதனால வேலை மாறலாமான்னு நினைச்சா அவசரம் வேண்டாம். ஒரே இடத்துல குறைஞ்சது ஒரு வருடம் நிலைக்க முயற்சி செய்யுங்க. கூடவே உங்க திறமையை மேம்படுத்தும் ஒரு சின்ன பயிற்சி அல்லது கற்றலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆரம்பிங்க. பண விஷயத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருமானம் மெதுவாதான் உயரும். ஆனா நீங்க ஒழுங்கா வச்சா பணம் நிம்மதி தரும். சேமிப்பு சின்னதா ஆரம்பிங்க. தேவையில்லாத செலவுகள் குறைக்கணும். யாருக்காகவும் பண சுமை எடுத்துக்காதீங்க. உறவுகள் விஷயத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கவனிக்க வேண்டியது. கன்னி ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறவுகள் தெளிவாகும். உங்களை புரிஞ்சுக்காதவங்க மெதுவா விலகுவாங்க. உண்மையா உங்களை மதிக்கிறவங்க நெருக்கமாவாங்க. எல்லா உறவும் காப்பாத்தணும்னு நினைக்காதீங்க. அமைதி இல்லாத உறவு உங்களுக்கானது இல்லை. உடல் மன ஆரோக்கியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. தூக்க நேரம் ஒழுங்கா இருக்கணும், உணவு எளிமையா இருக்கணும். மனசை அதிகமா சோர்வடைய வைக்கும் யோசனைகளை குறைச்சு பழகுங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு மன ஒழுங்கே முக்கியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான மிக முக்கியமான வழிகாட்டல்: அவசரம் வேண்டாம், ஒப்பீடு வேண்டாம், பரிபூரண வாழ்க்கை தேட வேண்டாம், ஒழுங்கான வாழ்க்கை தேடுங்க. கன்னி ராசிக்காரர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களை உடைச்சு மாத்த வரல, உங்களை ஒழுங்கா உள்ளுக்குள்ள சேர்க்க வருது. நீங்க இந்த வருடம் உங்களை குறை சொல்லாம உங்களை நம்பி தொடர்ச்சியா நடந்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உங்களுக்கு உண்மையான முன்னேற்றத்தை காட்ட ஆரம்பிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னி ராசிக்காரர்களின் காதல், திருமணம், குடும்ப வாழ்க்கை, உண்மை நடைமுறை. கன்னி ராசிக்காரர்களே, உங்களுக்கு உறவுகளில் அதிரடி சந்தோஷம் தரும் வருடம் இல்லை, ஆனா தெளிவு தரும் வருடம். எது உங்களுக்கானது, எது உங்களை சோர்வடைய வைக்குது, இதை தெளிவா காட்டும் வருடம். இதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் முக்கியத்தன்மை. காதல் விஷயத்துல கன்னி ராசிக்காரர்களே, நீங்க காதல்ல ஒரு விஷயத்தை எப்பவுமே செய்றீங்க, அதிகமா யோசிக்கிறீங்க, குறைவா வெளிப்படுத்துறீங்க. உங்களுக்குள்ள பாசம் இருக்கும், ஆனா அதை சரியா சொல்ல மாட்டீங்க. இந்த விஷயம் உங்களுக்கு ஒரு உண்மையை புரிய வைக்கும். யாரோட அமைதியா இருக்க முடியுதோ, யாரோட நடிப்பு இல்லாமல் இருக்க முடிகிறதோ அந்த உறவு தான் உங்களுக்கானது. காதல் இருக்கிறவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்க காதல் உறவுல இந்த மாதிரி நிலை வரும். பேசாத விஷயங்கள் மேலுக்கு வரும். மனசுக்குள்ள வைத்திருந்த சந்தேகங்கள் தெளிவாகும். இது உறவை உடைக்க வரல, உறவை சுத்தம் செய்ய வருது. ஆனா ஒரு விஷயம் முக்கியம், எல்லாத்தையும் உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டா இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் உறவு சோர்வடையும். பேச கத்துக்கிட்டா உறவு ஆழமாகும். காதல் இல்லாதவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காதல் திடீர்னு வந்து வாழ்க்கையை திருப்பி போடாது. ஆனா மனசுக்கு பொருந்துற ஒரு நபர் மெதுவா உங்க வாழ்க்கைக்குள் நுழைய வாய்ப்பு இருக்கு. அவசர காதல் இல்லை, வெளிப்படையான நடிப்பு இல்லை, அமைதியான நெருக்கம். இதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கன்னி ராசிக்காரர்களின் காதல் ஆரம்பம். திருமணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. கன்னி ராசிக்காரர்களே, திருமண விஷயத்தில் அவசர முடிவு எடுக்க வேண்டிய வருடம் இல்லை. திருமணமாகாதவர்களுக்கு குடும்ப அழுத்தம் இருக்கும். இப்ப இல்லைனா எப்போ என்ற கேள்வி வரும். ஆனா திருமணத்தை பயம் காரணமாக செய்யக்கூடாது. மனசு பொருந்தாத இடத்துல திருமணம் நடந்தா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு மன அழுத்தம் அதிகரிக்கும். மனசு தெளிவா இருந்தா முடிவுக்கு பிறகு நல்ல முடிவு வரும். திருமணமானவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருமண வாழ்க்கை இந்த மாதிரி இருக்கும். வெளிப்படையா பெரிய சண்டை இல்ல, ஆனா உள்ளுக்குள்ள சின்ன சின்ன மனவலி. இதுக்கு காரணம் நீங்க எல்லாத்தையும் உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டே இருப்பது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு விஷயம் கட்டாயம் செய்யணும். நான் இப்படித்தான் உணர்றேன் அப்படின்னு மெதுவா சொல்ல பழகணும். குறை சொல்லாமல் உணர்ச்சியை பகிரணும். அதுதான் திருமண அமைதியை காப்பாத்தும். குடும்ப வாழ்க்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. கன்னி ராசிக்காரர்களே, குடும்ப விஷயத்தில் உங்களுக்கு ஒரு உண்மை புரியும். எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது. எல்லா பொறுப்பையும் நீங்களே சுமக்க தேவையில்லை. இதுவரைக்கும் நீங்க நான் பார்த்துக்கிறேன் என்று எல்லாத்தையும் உங்க மேல எடுத்துக்கிட்டீங்க. இரு ஆயிரத்து இருபத்தி ஆறில் இந்த பழக்கம் மாறணும். உங்க எல்லையை மெதுவா தெளிவா காட்ட கத்துக்கொள்ளுங்க. இல்லனா உள்ளுக்குள்ள மனசோர்வு அதிகரிக்கும். இரு ஆயிரத்தி இருபத்தி ஆறு உறவுகளுக்கான முக்கிய உண்மை. கன்னி ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த பாடத்தை கற்றுக் கொடுக்கும் அன்பு தியாகம் மட்டுமில்லை, அன்பு புரிதலும் எல்லையும் சேர்ந்தது. உங்களை சோர்வடைய வைக்கும் உறவு உங்களுக்கானது இல்லை, அமைதி தரும் உறவுதான் உங்களுக்கானது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் கன்னி ராசிக்காரர்களின் காதல், திருமணம், குடும்ப வாழ்க்கை பெரிய அதிர்ச்சி இல்லை, பெரிய மாயம் இல்லை. ஆனா உண்மையான தெளிவு இருக்கு. நீங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டா, உங்க உணர்ச்சியை மதிச்சா, அவசரம் இல்லாமல் நடந்தா உறவுகளை உடைச்சு போடாது, உறவுகளை சரியான இடத்துல நிறுத்தும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னி ராசி பலன் வயது இருபது முதல் தொண்ணூறு வரை வாழ்க்கை உண்மை அடிப்படையில். வயது இருபது முதல் முப்பது வரை தேடல், தன்னை நிரூபிக்க வேண்டிய அழுத்தம், அடித்தளம் உருவாகும் காலம். இந்த வயது கட்டத்தில் இருக்கிற கன்னி ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக முக்கியமான ஒரு திருப்பு முனை. இந்த காலத்துல உங்க மனசுக்குள்ள இந்த மாதிரி எண்ணங்கள் அடிக்கடி வரும். நான் சரியா முயற்சி பண்றேனா? எனக்கு ஏன் இன்னும் நிலை கிடைக்கல? எல்லாரும் முன்னேறுற மாதிரி இருக்கே, நான் மட்டும் ஏன் இப்படியே இருக்கேன்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த வயசுல உடனடி பெரிய உயர்வு அல்லது ஒரே நாள்ல வாழ்க்கை மாறும்னு நீங்க எதிர்பார்க்க வேண்டாம். ஆனா ஒரு விஷயம் மட்டும் கண்டிப்பா நடக்கும். உங்களுக்கு பொருந்தாத வேலை, படிப்பு, பழக்கம் மெதுவா உங்க வாழ்க்கையிலிருந்து விலக ஆரம்பிக்கும். தேவையில்லாத சுய விமர்சனம் குறைவாகும். இந்த வயசுல மற்றவங்களை பார்த்து உங்களை ஒப்பிடுறது மிகப்பெரிய தடையாகும். இது வேகத்தை தராது, ஆனா உங்க வாழ்க்கைக்கான சரியான அடித்தளத்தை உருவாக்கும். வயது முப்பது முதல் நாற்பது வரை பொறுப்பு, தெளிவு, நிலைத்த முடிவுகள் உருவாகும் காலம். இந்த வயது தொடக்கத்துல கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையை மிக நடைமுறை பார்வையில பார்க்க ஆரம்பிப்பீங்க. எல்லாத்தையும் சரியாக வச்சிருக்கணும், ஒரு தவறும் நடக்கக்கூடாது. இந்த மனநிலை இது வரைக்கும் உங்களை முன்னேற்றி இருக்கும். ஆனா ஒரு உண்மை புரியும், எல்லாத்தையும் பூரணமாக செய்ய முடியாது. இந்த வயசுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன தரும் தெரியுமா? வேலை விஷயத்துல ஒரு நிலையான பாதை மெதுவா உருவாகும். குடும்பம், திருமணம் சார்ந்த விஷயங்கள் அழுத்தம் குறையும். ஆனா ஒரு விஷயம் முக்கியம், உங்களை நீங்களே அதிகமா சுமத்திக்காதீங்க. எல்லாத்துக்கும் நீங்களே பொறுப்பேற்க வேண்டாம். இந்த வயசுல உங்களை அமைதியாக வழிநடத்தும் வருடம். வயது நாற்பது முதல் ஐம்பது வரை மதிப்பீடு, திருத்தம், மன அமைதி தேடும் காலம். இந்த வயது கட்டத்துல கன்னி ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா பின்னாடி திரும்பி பார்ப்பீங்க. நான் எடுத்த முடிவுகள் எனக்கு அமைதி தந்ததா? நான் சரியாக வாழ்ந்தேனா? இந்த கேள்விகள் ஆழமா வரும். இந்த வயசுல தேவையில்லாத உறவுகள் மெதுவா விலகும். பரவாயில்லை, என்னை சகித்த விஷயங்கள் இனி சகிக்க முடியாததாகும். இது இழப்பு இல்லை, இது உங்க வாழ்க்கை சீராகும் காலம். இந்த வயசுல உடல் மன ஆரோக்கியம் மிக முக்கியம். தூக்கம், ஓய்வு, மன அமைதி இவை இல்லாமல் முன்னேற்றம் நிலைக்காது. வயது ஐம்பது முதல் அறுபது வரை ஏற்றுக்கொள்ளுதல், சமநிலை, உள்ளார்ந்த முதிர்ச்சி. இந்த வயது காலத்தில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு அமைதியான திருப்பம். யாரையும் நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. நான் சரியா இருக்கேனா என்ற திரை விலகும். உங்களை நீங்களே கேள்வி கேட்கும் பழக்கம் குறையும். வாழ்க்கை ஏன் இப்படித்தான் நடந்தது என்ற புரிதல் மெதுவா வரும். கோபம் குறையும், எதிர்பார்ப்பு குறையும், ஏற்றுக்கொள்ளும் மனநிலை அதிகரிக்கும். இந்த வயசுல குடும்பத்துல உங்க ஆலோசனை மதிப்புடன் ஏற்கப்படும். வயது அறுபது முதல் எழுபது வரை ஆன்மீகம், உள்ளார்ந்த அமைதி, நிறைவு உணர்வு. இரு ஆயிரத்து இருபத்தி ஆறில் இந்த வயது கட்டத்துல கன்னிராசிக்காரர்களுக்கு மனம் அமைதியை தேட ஆரம்பிக்கும். அதிகம் பேச வேண்டியதில்லை, நிரூபிக்க வேண்டியதில்லை.
கடந்த வாழ்க்கை ஒரு அனுபவமாக தோன்றும். வெற்றி தோல்வி இரண்டையும் ஒரே நிலைமையில் பார்க்கும் பக்குவம் வரும். இந்த வயசுல கடவுள் நம்பிக்கை இன்னும் ஆழமாகும். வயது எழுபது முதல் எண்பது வரை பற்று குறைவு, அமைதி, வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளும் மனநிலை. இந்த வயது கட்டத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு அரிய மனநிலையை தரும். ஆசைகள் குறையும், பயம் குறையும், கட்டுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் விலகும். வாழ்க்கை ஒரு பயணம் மாறி தோன்றும். இந்த வயசுல கன்னிராசிக்காரர்கள் அமைதியின் உண்மை அர்த்தத்தை உணர ஆரம்பிப்பாங்க. வயது எண்பது முதல் தொண்ணூறு வரை ஞானம், நிறைவு, முழு ஏற்றுக்கொள்ளுதல். இந்த வயது காலத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வார்த்தைகளால் விளக்க முடியாத ஒரு நிலை. மாற்ற வேண்டியது இல்லை, நிரூபிக்க வேண்டியது இல்லை, வாழ்க்கை அப்படியே ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த வயசுல உங்க இருப்பே ஒரு அமைதியான ஆசீர்வாதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டும் வருடம் இல்லை, மாயம் நடக்கும் வருடம் இல்லை. ஆனா உங்களை உங்களுக்கே திருப்பி கொடுக்கிற வருடம். நீங்க எந்த வயசுல இருந்தாலும் அவசரம் வேண்டாம், ஒப்பிட வேண்டாம், உங்களை குறை சொல்லாதீங்க. மெதுவா நிலையா உண்மையா வாழ ஆரம்பிச்சா உங்களை உள்ளுக்குள்ள இருந்து உயர்த்தும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு நல்ல பலன் தரும் வருடமா இருக்கலாம். ஆனா ஒரு விஷயத்தை முதல்ல தெளிவா சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்காக எல்லாம் செய்து தர வரல. நீங்க முயற்சி இல்லாம சும்மா காத்திருக்கிற வருடமும் இல்ல. வாழ்க்கை ஒரு இடத்துல இருந்து மாறணும்னா முதல்ல நம்மளுக்குள்ள ஒண்ணு மாறணும். கடவுள் இருக்காரு, கிரகங்கள் இருக்குது, அதுல சந்தேகம் இல்ல. ஆனா அவங்க உங்க வாழ்க்கையை உங்க பதிலா வாழ்ந்து காட்ட மாட்டாங்க. அவங்க வழி காட்டுவாங்க, திசை காட்டுவாங்க, ஆதரவு தருவாங்க. ஆனா நடக்க வேண்டியது நீங்க தான். பல பேர் எல்லாம் எப்படி நினைக்கிறீங்க, எனக்கு ஜோதிடம் நல்லா இருக்கு, இந்த வருஷம் நல்லது நடக்கும். ஆனா அதே நேரத்துல நடக்காம நின்னுடுறீங்க. முயற்சி இல்ல, தொடர்ச்சி இல்லை, மாற்றம் செய்ய மனசு இல்லை. அப்புறம் ஏன் என் வாழ்க்கை மாறலன்னு கேக்குறீங்க. இங்கதான் ஒரு உண்மை சொல்லணும். ஜோதிடம் ஒரு கணிப்பு, அது உங்க வாழ்க்கையை நடத்துற சக்தி இல்லை. நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கேன், உங்க வாழ்க்கையை எது தடுக்குது, எது உங்களை ஒரே இடத்துல நிறுத்துது, எது உங்களை பின்னால இழுக்குது, அத நீங்க தானே கண்டுபிடிக்கணும். அது ஒரு பழக்கமா இருக்கலாம், ஒரு மனிதரா இருக்கலாம், ஒரு பயமா இருக்கலாம், ஒரு சோம்பேறித்தனமா இருக்கலாம், அல்லது நான் இப்படித்தான் அப்படின்னு நினைக்கிற உங்க மனநிலையா இருக்கலாம். அதை கண்டுபிடிக்காம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு போனாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு போனாலும் வாழ்க்கை மாறாது. உண்மையா சொல்றேன், கடவுள் சோம்பேறிகளுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்க மாட்டார். முயற்சி செய்யாதவங்களுக்கு கிரகங்கள் கூட கை கொடுக்காது. ஆனா ஒரு விஷயம் கண்டிப்பா நடக்கும். நீங்க உண்மையா முயற்சி பண்ணினா, நீங்க ஒரு அடியாவது முன்னாடி வச்சா கடவுள் அடுத்த அடியை உங்களுக்கு எளிதாக்குவார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மாய வருடம் இல்லை, ஆனா ஒரு வாய்ப்பு வருடம். நான் மாறணும்னு முடிவு எடுத்தவர்களுக்கு, இனி இப்படியே இருக்க முடியாது என்று உணர்ந்தவர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பா ஒரு நல்ல திருப்பத்தை தரும்.